வணக்கம், திருச்சி இம்ப்ரெஷன். இந்த எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம சால்வை பொன்னாடைகளுக்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே வச்சிருக்க எல்லாமே சாம்பிள்ஸ் தான் வச்சுருக்கேன் நான். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. 5000லேருந்து 10,000 சால்வை எங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 பீஸ் 100 பீஸ் ரெடி ஸ்டாக் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எங்ககிட்ட ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ரூபா இந்த ஷால் ஆரம்பிக்குது. 55 ரூபா இந்த ஷால் ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஷைனிங் சால்வை, காட்டன் சால்வை, உள்ளன் சால்வை, டபுள் சைடு சால்வை எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல வச்சிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் விஐபி சால்வை. அது இப்போ இங்கே போட்டுருக்கிறது எல்லாமே விஐபி சால்வை உங்களுக்கு. எல்லாமே விஐபிஸ் மினிஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லாம் போட்டுருக்குது. இதெல்லாம் உள்ளன் சால்வை எல்லாமே கலர்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு. இதெல்லாமே டிஸ்பிளே வச்சிருக்கேன் பாருங்க எல்லாமே. இது எல்லாமே விஐபிஸ் உள்ளன் சால், காட்டன் சால்ஸ் எல்லாமே நான் ஒரு சேலை நான் பிரித்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ ஆரம்ப விலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 55 ரூபான்னு ஆரம்பிக்குது. இங்கே பாருங்க, இந்த சால்வை வந்து 55 ரூபா. உங்களுக்கு வந்து ஒரு 2 மீட்ரு கொஞ்சம் கம்மியாக, 1.80 1.90 அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. 2 மீட்ரு கொஞ்சம் கம்மியாக வந்துடும் உங்களுக்கு. இது 55 ரூபா இந்த ஷால்வை. இது பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா வரும். ஆரம்பம் வந்து 55 ரூபா உங்களுக்கு காமிக்கிறேன். இது 70 ரூபா, 70 ரூபா. கலர்ஸ் அவைலபிள் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கலர்ஸ் அவைலபிள். இந்த பாருங்க, எல்லாத்துலேயுமே ஒரு 5 பீசஸ் பேக் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு எல்லாமே. இந்த பாருங்க, இது ஒரு டிசைன் எல்லாமே வந்து இது நல்லா போத்தனா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிள். 70 ருபீஸ் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஜூம் பண்ணி ஒரு 5 பீசஸ் பேக் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது மாதிரி இது காட்டன் ஷால். இது பியூர் காட்டன் ஷால். 2 மீட்டர் வரும், சுத்தமாக 2 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. 99 ரூபா 100 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து வரும் உங்களுக்கு எல்லாமே. வித் ஜாலரோட வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, ஃபுல்லாக ஜாலரோட வந்துடும் உங்களுக்கு.
இதோட ஃபோட்டோ இமேஜஸ் வித் சாம்பிள்ஸ் இருக்குது பாருங்கள்.
இது வந்து உள்ளன் ஷால். உள்ளன் ஷாலில் வந்து ஹெவி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப பெருசாக இருக்கும் உங்களுக்கு. டார்க் கலர்ஸ் உங்களுக்கு எல்லாமே டார்க் கலர்ஸ் உங்களுக்கு. இது 2.25 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. ஒரு 150 ரேஞ்ச் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்ச் கிடைக்கும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் சார்ட்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி.
இது ஒரு ஜரி ஷால். இது பயங்கர கிராண்டாக இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி நல்லா பெருசாக லென்த்து பிரெத்து எல்லாமே கூட வரும் உங்களுக்கு. கார்னரை வந்து கோல்டு ஜரி வச்சுருக்கோம் உங்களுக்கு. ஃபுல் டார்க் பேசிஸில் வந்துருக்கும். எல்லாத்துலேயுமே கலர்ஸ் அவைலபிள் உங்களுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. டிசைன் நம்பர் நிறைய இருக்குது உங்களுக்கு. எல்லாமே கலர்ஸ் இருக்கும். இது ஒரு பேட்டர்ன். இது ஃபுல்லாகவே கோல்டு. எல்லாம் தான் இருந்தாலும் இந்த கோல்டு கலர் விரும்புகிறாங்க எல்லா பேருமே. கொஞ்சம் மினு மினுன்னு மின்னணும் சார், நல்லா போத்தனா மின்னணும் சார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு. இது ஷைனிங் ஷாலு உங்களுக்கு பார்டர் வச்சு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 70லேருந்து ஆரம்பிக்கும். இந்த நான் காமிக்கலாம் வந்து ஒரு 110 120 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு கலர் சார்ட்டு டிசைன் மாறும் உங்களுக்கு. அந்த மாதிரி மாறும் உங்களுக்கு. இது ஒரு கோல்டன் ஷால் தான். ஒயிட் பேஸில் வந்துடும். கார்னரில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஜரி அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. சும்மா எனக்கே நான் போத்தி காமிக்கிறேன். நல்லா லென்த்து கிடைக்கிது பாருங்க. இது ஒரு செக்குடு பேட்டர்னு. இது விலை கம்மி தான் உங்களுக்கு. 75 ருபீஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. 75 rupees, 80 rupees, 90 rupees அந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறம் வந்து இது எல்லாமே விஐபி ஷால். விஐபின்னா உள்ளன் ஷால், பியூர் உள்ளன் ஷால் உங்களுக்கு. நான் பிரித்து காமிக்கிறேன் ஒன்று. இது எல்லாமே வந்து ஏர்போர்ட்லலாம் ஒரு தடவை போயிருந்தேன் நான். ஏர்போர்ட்டில் போய் பார்த்தேன், 2000 ரூபா 3000 ரூபா அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க எல்லாமே. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 699 ரூபா தான். ரொம்ப கிராண்டாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். கலர்ஸ் இருக்குது நிறையா உங்களுக்கு. உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். ஏர்போர்ட்டில் நான் பார்த்தேன், அது 2999 ரூபான்னு போட்டுதாங்க. பியூர் உள்ளன் ஷால் வித்து ஜாலரோட இருக்கும். நல்லா லென்த்து பிரெத்து எல்லாமே சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக இருக்கும், கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ காமிச்சது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் கடைக்கு நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு. 5000லேருந்து 10,000 ஷால்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் இமேஜ் அனுப்பிச்சி விடுவோம். மினிமம் ஒரு 10 பீஸ் 20 பீஸ் சொன்னாலும் கொரியர் அனுப்பிச்சி விடுவோம் நாங்கள். நிறையா எடுத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டை போட்டுருவோம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.